அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வி கீழ் இருக்கக்கூடிய அமைச்சு பணியாளர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 3 ஆண்டுகளுக்கு மேலே ஒரே அலுவலகத்தில் பணி செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு விருப்ப மாறுதல் கலந்தாய்வு வந்து நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது கட்டாய பணியிட மாறுதல் ப்ளஸ் வந்து விருப்ப மாறுதல் இது எல்லாமே நடத்துகிறாங்க. அதுக்கான ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ரெகுலேஷன்ஸ் படி தான் கவுன்சிலிங் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 30/6/2024 அன்றைய நிலையில் ஒரே பணியிடத்தில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் பணியாளர்களை தங்கள் மாவட்டத்திற்குள் கலந்தாய்வு நடத்தி மாறுதல் வழங்கப்பட வேண்டும். 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே அலுவலகத்தில் பணிபுரியும் பணியாளர் கலந்தாய்வில் பங்கு பெறாத நிலையில் அவருக்கு பார்த்திங்கன்னா வேறு ஒரு அலுவலகத்திற்கு நிர்வாக மாறுதல் கட்டாயமாக அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் 30/6/2024க்கு அன்றைய நிலவரப்படி பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு இடத்துல பணி புரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கட்டாயமாக இடமாறுதல் வந்து அவங்களே விருப்பப்பட்டு எடுத்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் நிர்வாக மாறுதல் கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, எந்த ஒரு பணியாளரும் ஒரே அலுவலகத்தில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிய அனுமதிக்கக்கூடாது. அப்பணியாளர்களுக்கு அவசியம் மாறுதல் அளித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே அலுவலகத்தில் ஒரு பிரிவிலிருந்து வேறொரு பிரிவிற்கு மாற்றம் செய்யக்கூடாது, அதையும் மாறுதலாக கருத இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அப்போ வந்து ஒரே அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது. ஆர்சியாக ஒரு சில பேர் இருப்பாங்க, அதுக்கடுத்து அசிஸ்டண்ட்டாக ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து 3 ஆண்டுகளுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாவட்டத்திற்குள் மாறுதலில் செல்வதற்கான வாய்ப்பு இல்லாததுன்னா அப்பணியாளர்களோட பட்டியலில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வி அலுவலகத்திற்கு அனுப்பிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட மாறுதல் சென்னை மாவட்டத்தை தவிர இதர அனைத்து மாவட்டங்களும் மேற்கொள்ளப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் உள்ள பணியாளர்கள் மற்றும் பள்ளிக்கல்வி வளாக ஜிபிஐ அலுவலக பணியாளர்கள் அனைவரும் ஒரே அலகாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஓராண்டிற்கு மேற்பட்ட அனைத்து பணியாளர்களும், சரிங்களா, இப்போ வந்து 3 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆனவங்களும் சேஞ்ச் ஆகிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தற்பொழுது ஓராண்டிற்கு மேற்பட்ட அனைத்து பணியாளர்களும் மாறுதல் பெற தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 3 ஆண்டுகளுக்கு மேலே அந்த பணிபுரிஞ்சவங்களுக்கு கவுன்சிலிங் முடிஞ்ச பின்ன இவங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் பணியாளர்களுக்கான கலந்தாய்வுக்கு பின்னர் ஓராண்டிற்கும் மேற்பட்ட அனைத்து பணியாளர்களும் விருப்ப மாறுதல் கலந்தாய்வு நடத்த வேண்டும். மேலும் மனமொத்த மாறுதல் கோரும் பணியாளர்களும் விண்ணப்பங்களும் பரிசீலனை செய்து ஆணை வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிவதற்கான கலந்தாய்வில் குறிப்பிட்டுள்ளவாறு முன்னுரிமை ப்ரையாரிட்டி வந்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 40% கண் பார்வையற்றவர்கள், 40% மாற்றுத்திறனாளி, மனவளர்ச்சி குன்றிய மற்றும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளோட பெற்றோர், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்தவர்கள், டயாலிசிஸ் சிகிச்சை மேற்கொள்பவர், இருதய மூளைக்கட்டி அறுவை சிகிச்சை செய்தவர்கள், புற்றுநோயாளிகள், இராணுவத்தில் பணிபுரிபவர்களின் மனைவியர், இவங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து விதவைகள், மனைவி இறந்தவர்கள், 40 வயதை கடந்து திருமணம் செய்து கொள்ளாத பெண் பணியாளர்கள் மற்றும் சட்டப்படி விவாகரத்து பெற்ற பெண் பணியாளர்கள் இவர்களுக்குமே முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. மேற்படி மாறுதல் கலந்தாய்வில் பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளவிருக்கும் கட்டாய மாறுதல் பெற உள்ள பணியாளர்கள் மற்றும் விருப்பம் தெரிவிக்கும் பணியாளர்கள் விண்ணப்பங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வது குறித்து கீழ்குறிப்பிட்டுள்ள அறிவுரை செயல்படுமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வியாளர்களுக்கும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கட்டாய மாறுதல் பெற பணியாளர்கள் விருப்ப மாறுதல் மனமொத்த மாறுதல் விண்ணப்பம் எம்இசி இணையதளத்தில் பதிவேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய எம்இசியில் லாகின் ஐடி, யூசர் இது எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் தான் நம்ம போயிட்டு அப்ளை பண்ணணும். நம்மளுடைய பர்த் டேட்டு இதெல்லாமே சரி பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. பணியில் சேர்ந்த நாள், நீங்கள் இருக்கக்கூடிய அலுவலக பேர் இதெல்லாமே போயிட்டு கரெக்டாக செக் பண்ணி அதை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது சப்மிட் பண்ண பிறகு ஹெச்எம்ஸ் இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அப்ரூவல் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சிஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் இதெல்லாமே கொடுப்பாங்க. சரிங்களா? அதெல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சிஓக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. என்னைக்குள்ளார டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்படி மாறுதல் கோரும் விண்ணப்பங்களை 10/7/2024 முதல் 11/7 அன்று 6 பிப்ரவரி எம்எஸ்சியில் இணையதளத்தில் பதிவேற்க மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து உடனடியாக செய்யணும் அந்த மாதிரியான தகவல் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்டடு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.